Welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம மாம்பழ ஜெல்லி எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இந்த மாம்பழ ஜெல்லி வச்சு ஜூஸும் ரெடி பண்ணிக்கலாம், ஜாமாவும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நாளைக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி 2 மாம்பழம் எடுத்திருக்கேன் நான். இது அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க, தோல் இல்லாமல். இப்போ இது ஒரு பவுலுக்கு வந்துச்சு. இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த மாங்கொட்டையும் தூக்கி போட்டுறாதீங்க. இதை வெயிலில் ஒரு 2 நாள் காய போட்டு வைங்க. கடைசியாக அந்த டிப்ஸ் நான் சொல்கிறேன். இப்போது மாம்பழ பூரி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கப்பில் அளந்துக்கலாம். இப்போ 1.5 கப் அளவுக்கு இது வருது. இப்போ இதை ஒரு பேனில் ஊற்றியாச்சு. இதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்கள். இதில் எக்ஸஸ் தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றணும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்பு செய்யும்போது எப்போவுமே இனிப்பு தூக்கி கட்டுறதுக்கு கொஞ்சம் சால்ட் சேர்ப்போம், அந்த மாதிரி தான். இப்போ சர்க்கரையை சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு சேர்க்குறேன். 1.5 கப்பு மாம்பழ பூரிக்கு 3/4 கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா அதை கொதிக்க விடுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துலேயே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஜெல் டைப் கிடச்சிரும். இந்த கம்பி பதம் வரணும். அரை கம்பி பதம் வந்த உடனேயே நீங்கள் இறக்கிடலாம். இதை இன்னும் செக் பண்ணணுன்னா ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ட்ராப் விட்டிங்கன்னா அந்த ஜெல்லி வந்து கரையாமல் இருக்கும். அப்போது கரெக்டான ஸ்டேஜு. இதை இறக்கி பாற வச்சிடலாம். ஆறின உடனே நீங்கள் நல்லா க்ளீனாக இருக்கிற பாட்டிலில் இதை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டில் வந்து 200 ml அளவு வந்து இதில் 1.5 பாட்டில் அளவுக்கு எனக்கு ஜாம் கிடச்சிது. நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 months கூட யூஸ் பண்ணலாம். மாம்பழ சீசன் முடிஞ்சாலும் நம்ம ஜூஸ் குடிக்கலாம், ஜாமாவும் சாப்பிட்லாம். இப்போ இதில் ஜூஸ் எப்படி போடுறது பார்க்கலாம். இதை ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஜெல்லியை எடுத்துக்கோங்க. தேவையான ஐஸ் வாட்டரை இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சர்க்கரை எதுவும் சேர்க்க தேவையில்லை, எதுக்கு சர்க்கரை போட்டிருக்கோம். இப்போ ஐஸ் க்யூப் போட்டு இப்படியே குடிக்க வேண்டியது தான். இப்போ மாம்பழ ஜூஸ் எவ்வளோ குயிக்காக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அடுத்தது இதை ப்ரெட்டுக்கும் சப்பாத்திக்கும் நீங்கள் தொட்டுக்க கொடுக்கலாம். ப்ரெட்டில் இதை தடவி ஜாமா யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அது முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இந்த மாங்கொட்டியை நான் காய வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, இதை வந்து ஃபஸ்ட்டு உடச்சி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற பருப்பு மட்டும் நம்ம தேவைப்படும். இந்த மாதிரி கனமான ஒரு கல் வச்சு தட்டினிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது ஒரு நாள் தான் நான் காய வச்சேன், நல்லாவே காஞ்சிருச்சு.
இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த மாங்கொட்டையில். இது நம்ம சுட்டும் சாப்பிடலாம், அடுப்பில் போட்டு இந்த மாதிரி காய வச்சு இதை பொடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பொடியாக தான் யூஸ் பண்ணுறேன். மாங்கொட்டையை ஒரு 2 நாள் வெயிலில் காய வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை உடச்சி உள்ளே இருக்கிற பருப்பை தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு நாள் அப்படியே வளர விட்டுருங்க. நீங்கள் வெயில் வைக்கணும்னு கூட இல்லை, வீட்டிலேயே வச்சு கூட காய வச்சு அதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பொடியை ரொம்ப நாளே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது நீங்கள் வயிற்றுப்போக்கு, வயிறு வலி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை கொஞ்சம் தண்ணியில் கலந்து ஒரு 2 வேளைக்கு குடிச்சு வந்தீங்கன்னா நல்லா க்யூர் ஆகும். அதே மாதிரி டேண்ட்ரஃப் இருந்தாலும் டேண்ட்ரஃப்க்கு பேக்கோட இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டேண்ட்ரஃப் ரிமூவ் ஆகும். இது தேனோடையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரத்த ஓட்டம் சீராகி இதய துடிப்பும் நல்லா செயல்படும். சுகர் பேஷண்ட் கூட இதை சாப்பிட்லாம் டெய்லி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி. இந்த பருப்புலேருந்து எடுக்கிற மேங்கோ பட்ரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இன்றைக்கி 100 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயில் 2 ஸ்பூன் அளவுக்கு அந்த பொடியை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சுதுன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா இதை ஆற விட்டுட்டு நல்லா வடிகட்டிக்கங்க. வடிகட்டும் போது கொஞ்சம் டார்க்காக இருக்கிறனால கொஞ்சம் திப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் திரும்பவும் ரெண்டாவது தடவை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மெலிஸ் ஃபில்டராக பார்த்துக்கோங்க. துணி ஃபில்டரில் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆறின உடனே இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. இது 1 ஹவர் இருந்தாலே போதும். 1 ஹவர் கழித்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற இந்த திப்பியும் நல்லா பிழிஞ்சு இதையும் நீங்கள் ரெகுலராக தேய்க்கிற ஹேர் ஆயிலோட மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி தேய்ச்சி வரலாம். இல்லைன்னா ஹாட் ஆயில் மசாஜ் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது இது. இதை நீங்கள் அப்படியே கூட மாய்ஸ்சரைஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதை வந்து ஒரு விஸ்க் இல்லைன்னா பிளெண்டர் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா க்ரீம் பேஸ் கிடைக்கும். இந்த க்ரீமை வந்து நீங்கள் நல்லா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு நீங்கள் கெட்டு போகாமல் இருக்கும். இதை நீங்கள் டெய்லி 2 வேளை யூஸ் பண்ணலாம். காலையிலையும் நைட்டு படுக்க போகும்போது யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா மாய்ஸ்சரைசராக இது இருக்கும். இது ட்ரை ஸ்கின்ல அரிப்பு, அந்த செதில் மாதிரி உரியிறது இதெல்லாம் கூட இருந்ததுன்னா சரி பண்ணும். அதே மாதிரி ஏஜிங் ஸ்கின் இருக்கிறவங்க கூட இது ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இது கடையில் வாங்காமல் வீட்லேயே நம்ம இந்த மாய்ஸ்சரைசர் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப செய்கிறதும் சுலபம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.